எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போ நேத்து, அதாவது ஒன்பதாம் தேதி, ஏப்ரல் ஒன்பதாம் தேதி காலையில திருப்பூர் உழவர் சந்தையில ஒரு நிகழ்வுங்க. அந்த வீடியோ ரொம்ப வைரலா போச்சு.
நீ யாரியா? நீ நீ விவசாயா?
விவசாயிங்க. ஆ, என்கிட்ட அட்டை இருக்குது
விவசாயிகளை கொண்டு வந்திருக்கியா? போயா, நீ எங்க போய் சொல்லியா? போயா, வெளியே முடிக்கியா? போயா, வெளியே முடிக்கணும்.
சார். வியாபாரி வாங்கிட்டு
ஏ வெளியே போயா, வெளியே போ, வெளியே போ, வெளியே போடா.
ஏய், வியாபாரி என்ன வியாபாரி?
என்ன என்ன போடா வெளியே, முடிக்கணும், வெளியே முடிக்கணும்.
வந்து என்ன சௌரியத்துக்காக அட்ராசிட்டி பண்ணிட்டு ஆ
ஆச்சுமான் ஒன்று வெளியே முடிக்கணும். என்னையா நீ போடா வெளியே. என்ன தெரியுதல்ல ஆளாளுக்கு.
பூரா நான் தினம் தினம் வந்து பூரா இருக்கிற ஆளை பூரா இது பண்ணிட்டு தெரியுறியா?
போ வெளியில போ, முடிக்க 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 போன போயா வெளியே.
ஆ, என்ன அர்த்தத்துல
ஆளை பாரு, உன பாரு. என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் இதே பொழப்பமாயிரா போச்சு.
அர்த்தமாயிருக்கான வேலை செய்யறான்னா சரி, மத்தவன் என்ன செய்யறான் ஏது செய்யறான்னா உன்னை குறை இருக்குன்னா சொல்லு.
போ வெளியே போ, வெளியே முடிக்கும், வெளியே முடிக்கிறவன ஆளே அவனையும் பாரு, எங்க அவன் போ.
அதுக்காக வந்து நீ உன் சௌரியத்துக்கு மல்ல மத்தவங்களாம் வரிசையில நின்னா எனக்கு நீ அப்படித்தான் செய்வியா இப்படித்தான் செய்வேன்னா என்ன அர்த்தத்துல செய்யற?
ஆ ஏன்னா ஒல்லா போய் தூக்கி போ. என்ன எடுத்த நீ? போ வெளியே போ, நீங்க முடிக்கணும்.
அரசாங்கத்துல அரசாங்க அதிகாரி வேலை வாங்குறாரு.
ஒரு நிமிஷம் கையாடி. ஏன் ஏன் விவசாயி
ஓ ஒழிஞ்சு வையா, என்ன போ வெளியே போ, போ வெளியே போ, போயா வெளியே.
சார் வார்த்தை பேசாதீங்க. வா
அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விவசாய வந்து அந்த உழவர் சந்தை அதிகாரி ரொம்ப தகாத வார்த்தைகளால திட்டி மார்க்கெட்டை விட்டு வெளியே தள்ளி விடுறாரு இல்லைங்களா? வெளியே தள்ளி விடுறாரு, வெளியே தள்ளி விடுறாரு.
வெளியே தெரியாது.
அந்த வீடியோ வந்து ஒன்னு சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருந்துச்சு. அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பாதிக்கப்பட்ட விவசாய சந்தைக்கு வந்திருக்கிறோம். இவர் பாதிக்கப்பட்ட விவசாயி நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. வணக்கங்க பிரதர்.
வணக்கங்க.
சார் சொல்லுங்க, உங்க பேர் என்னங்க?
என் பேர் ஆர் கன்னிமுத்துங்க. செங்காட்டுப்பாளையங்க, தெற்கவனாசிபாளையம்,
கன்னிமுத்து, செங்காட்டுப்பாளையங்களா?
செங்காட்டுப்பாளையம்.
கிராம செங்காட்டுப்பாளையம்.
ஆமாங்க.
எது பக்கத்துலங்க? கொடுவா பக்கத்துல.
கொடுவாய்க்கு பக்கத்தாலைங்க.
கொடுவாய் பக்கத்துல.
ஆமாங்க
ஓகேங்க. இப்போ நேத்து நேத்துல இருந்து ஒரு வீடியோ வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது வந்து திருப்பூர் தெற்கு உழவர் சந்தைங்களா?
ஆமாங்க
அதாவது வந்து நேத்து ஒன்பது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி காலையில் நடந்ததா ஒரு வீடியோ ஒன்று போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
அதுல வந்து ஒரு அந்த அதிகாரி முகம் மட்டும் பதிவாயிருக்குது, உங்க முகம் அதுல பதிவாகல. அது உங்க செல்ல எடுத்த வீடியோங்க.
ஆ, அது என் வீடியோ என் செல்லில் எடுத்ததுங்க.
நீங்க இப்படி ஆன் பண்ணி எடுத்து இப்படி போட்டீங்களா?
ஆ ஆமாங்க
இப்படி அவர் வர்றாருன்னு தெரிஞ்சு போட்டீங்க.
ஆமாங்க.
ஓஹோ. ஆக்சுவலா வந்து என்ன நட நடந்துச்சுங்க?
ஆ, அவர்கிட்ட நான் வந்து வீடியோ எடுக்கன்னு சொல்லிட்டே தான் எடுத்தேங்க.
ஓ, சொல்லிட்டே தான் எடுத்தீங்க.
சொல்லிட்டே நீ முடிஞ்சால் எடு, எனக்கு பவர் இருக்குது, நான் உழவர் சந்தையில் என்ன வேணால் பண்ணுவேன், யார்கிட்ட வேணால் பணம் வாங்குவேன், எனக்கு அதிகாரம் இருக்குது.
ஆ ஆ. இப்போ அடிப்படையிலைங்க என்ன பிரச்சனை? அதாவது வந்து ஏன் அவரு வந்து
அவர் லஞ்சம் வாங்க வேண்டாம், டோக்கன் கரெக்டாக கொடுக்க சொல்லிச்சுங்க.
லஞ்சம் அப்படின்னா டோக்கன் அப்படின்னா அது எப்படிங்க உழவர் சந்தையில் அது எப்படி நடக்கும்?
ஒரு டோக்கனுக்கு வந்து முந்நூறுரூவா வாங்குறாருங்க.
எல்லா விவசாயிட்டையுமா?
எல்லா விவசாயம் அவர் குறிப்பிட்ட ஒரு பத்து பாஞ்சு டோக்கன் எடுத்து வச்சுக்கிறாருங்க. முன்னால் கடை லைன் யாருக்கு கொடுக்கணுமோ யாருக்கு தேவையோ வியாபாரியா அவருக்கு வேண்டியவையா ஒரு பாஞ்சு டோக்கன் எடுத்து வச்சுக்கிறாருங்க.
அவரு யாருக்கு கொடுக்கணுமோ?
ஒரு டோக்கனுக்கு மூவாயிரம் ரூபாய்ங்க. இந்த முந்நூறுரூவாய்ங்க
மாசங்களா வாரமா?
டெய்லிங்க, டெய்லி முந்நூறுரூவாய்ங்க.
டெய்லி முந்நூறு ரூபாய்ங்களா? உண்மைங்களா?
ஆமாங்க. ஒரு வியாபாரி டெய்லி ரெண்டாயிரம் மூவாயிரரூவா சம்பாதிக்கிறாங்க. அதனால அவருக்கு முந்நூறு டெய்லி முந்நூறுரூவாய்ங்க உறுதியாங்க.
ஏனுங்க டெய்லி முந்நூறு ரூபாயா? உறுதியா தெரியுங்களா?
அதை தட்டி
சரி, இப்போ வந்து என்ன பண்றாரு, அந்த டோக்கனை பிளாக் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு
எங்களுக்கு வந்து லாஸ்ட்டில் இருக்கிற டோக்கனு கடையில் அவருக்கு கொடுத்து அவங்களுக்கு தேவையான வியாபாரிகளுக்கு கொடுத்துட்றாருங்க.
ஓ நல்லா விற்கிற கடையில் அவர் கொடுத்துருவாங்களா? சரிங்க.
அவருக்கு பார்த்தீங்கன்னா பத்து பாஞ்சு டோக்கனுங்கள் டெய்லி நாலாயிரம் ஐயாயிரம் வருமானம் வருது.
சரி, அது வந்து உங்களை பாதிக்குது.
ஆமாங்க.
எப்படி நீங்க கடை வந்து நல்ல கடை கிடைக்கலன்னா உங்களை
அவர் இல்லைங்க, அவர் வந்து அந்த கடையை கொடுத்து அந்த கடையில் ஒரு டன் அரை டன்னு காய் வியாபாரிகள் விட்டு விற்று இவரும் பயனடைகிறார், வியாபாரியும் பயனடைகிறாங்க. கடைசியில் விவசாயிக்கு பயன் இல்லாத போயிடுது.
விவசாயி பயனெல்லாம் போகுது.
ஆமாங்க.
இது எவ்வளவு நாளா நடக்குதுங்க?
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதமாக நடக்குதுங்க.
சரி, நீங்க அவர்கிட்ட போய் என்ன கேட்டீங்க?
நான் இதை நிறுத்தணும்னு கேட்டேங்க.
அதுக்கு அவர் என்ன சொன்னாரு?
அவருக்கு அது இந்த மாதிரி திட்டிட்டாருங்க. எனக்கு இதுக்கு முன்னாலேயே பல டைம் கேட்டாச்சுங்க.
இப்ப இப்பதான் முதல்ல கேட்டீங்களா, இதுக்கு முன்னாடியே கேட்டிருக்கீங்க? கேட்டப்பெல்லாம் என்ன சொல்லுவாரு?
கேட்ட டைமெல்லாம் இதான் இந்த எனக்கு தெரியும், எனக்கு அதிகாரம் இருக்குது, நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம், நான் பார்த்துக்கிறேன்.
நான் பாத்துக்கிறேன் அப்படி புடி கொடுக்காம பதில் சொல்றாங்க.
ஆமாங்க.
இப்போ நேத்து வந்து நேத்து அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு காவல்துறை அதிகாரி இருக்கிறாரு.
ஆ சரிங்க.
அவர் எப்படி அங்க வந்தாரு?
அது அது அந்த காவல்துறை அதிகாரி அவர் பாதுகாப்பு கூட்டிகிட்டு வந்தாருங்க.
பிளான் பண்ணியே கூட்டிட்டு வந்தாரா?
பிளான் பண்ணே கூட்டிகிட்டு வந்தாருங்க.
அவர் வந்து சராசரியா இருந்தாரா இல்ல மது போதையில் இருந்தாரா?
இல்லை, அது கரெக்டாக தெரியலைங்க.
கரெக்டா தெரியலீங்க.
ஆமாங்க.
ஏன்னா உழவர் சந்தைக்கு வந்தவங்க சில பேர் வந்து அவர் மது போதையில் இருந்ததா சொல்றாங்க. அப்படிக்கு உங்களுக்கு ஏதாச்சும்?
ஒரு அதிகாரி எனி டைம் மதிப்பதிகாரியாக தான் இருப்பாருங்க.
சரிங்க, தெரியலீங்க.
இவர் எப்படி இருக்கிறான்னு தெரியலைங்க. தெரியலைங்க.
அந்த கூட இன்னொரு ஆள் கூட பேசி, அது யாருங்க? அது
அதான் போலீஸ் தான் பேசினாருங்க.
போலீஸ் பேசினாரு. இன்னொருத்தர் வந்து அது வாட்ச்மேனா என்னமோ பக்கத்துல
வாட்ச்மேன் வாட்ச்மேனு வாட்ச்மேனுக்கெல்லாம் அங்கே ஒரு வசதியுமே கே என்ன சொல்கிறதுங்க. அவர் சாதாரண ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் சம்பளத்துக்கு வந்தவர் இன்னைக்கு ஒரு தெராசுக்கு ஐம்பது ரூபா வாங்குறாருங்க.
அவரும் வாங்குறாரு.
அவர் வாங்குறாரு. நூற்றம்பது தெராசு இருக்குதுங்க.
நீங்க இப்ப இத கேட்க போனதுக்கு இவ்வளவு பிரச்சனையா?
ஆமாங்க. ஒரு தெராசுக்கு ஐம்பது ரூபான்னா நூற்றம்பது தெராசுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு பாருங்க.
நீங்க இது என்னங்க ஒரு
ஒரு தெராசுக்கு ஐம்பது ரூபாய்ங்க. நூற்றம்பது தெராசு இருக்குது.
சரிங்க, ஏழாயிரத்தி ஐநூறு ஆச்சு.
ஆமாங்க. ஒரு வருமானம் இந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய் ஆஃபீஸரு செக்யூரிட்டி எல்லாம் பங்கு வச்சுக்கிறாங்க.
இந்த கொடுமையெல்லாம் நடக்குதுங்களா?
ஆமாங்க. அப்புறம் உழவர்
ஏன் எந்த விவசாயி இதை கேட்கறது இல்ல?
சரி எல்லாருமே எனக்கு என்ன உனக்கு யார் கேட்டாலும் யாரும் பதில் சொல்கிறது இல்லை.
இது எப்படி ஐம்பது ரூபாய் தினமா மாசமா?
டெய்லிங்க விற்று முடிச்சுட்டு போகையில் ஐம்பது ரூபா கொடு, இல்லைன்னா தட்டம் கொடுக்கறது இல்லை, இல்லைன்னா ரிப்பேர்.
என்னங்க சொல்றீங்க? கலெக்டரோட அருமானம் வருமானம் அதிகமா வர மாட்டிருக்கு.
ஆமாங்க. அப்புறம் ரிப்பேரான தெராசு கொடுத்துருவாரு, இல்லைன்னா தெராசு இல்லைன்றுவார். அதனால ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு வந்துடுறாங்க.
சரி, இப்போ உங்களை தாக்குனாங்க இல்லையா? தாக்கி வெளியே கழுத்து பிடிச்சி தள்ளி விட்டாங்களா?
கையை பிடிச்சி இழுத்து விட்டாருங்க.
சரி, இழுத்து விட்டாங்க. அதை வந்து சுத்தி இருக்கிற விவசாயி ஒருத்தருமே கேட்கலையா?
அது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சரி நம்ம ஏன் போகணும், நம்மளுக்கு நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு அவிய அவியலுக்கு சேஃப்டி.
ஏங்க உங்க கூட சேர்ந்தவங்க கூட ஒருத்தர் வந்து கேட்கலையா?
நம்ம கூட இருந்தாங்க அவியெல்லாம் போய் நானும் அது கிளம்புற டைமுங்க.
சரிங்க.
இவர் அந்த கிளம்புற டைம் பிளான் பார்த்தா வந்திருக்கிறாருங்க.
ஓஹோ,
இதே ஆறு மணிக்கோ அஞ்சு மணிக்கோ இந்த மாதிரி வந்திருந்தால் இன்னுமே வேறு மாதிரி இருந்திருக்குங்க.
கூட்டம் வந்திருக்கு. ஆமாங்க, இன்னொரு தகவல் சொல்றாங்க, அவர் வந்து எலெக்ஷன் டியூட்டியில இருந்ததாகும். அதாவது வந்து இந்த தேர்தல்
அவர் நேற்று அவருக்கு டியூட்டியே இல்லைங்க ஆக்சுவலாக அங்கே உழவர் சந்தையில்.
எது உழவர் சந்தையில அவர் வந்து ஏதோ தேர்தல் பணிக்காக நே
ஆமாங்க, நேற்று அங்கே அவருக்கு டியூட்டியே இல்லைங்க.
சரிங்க
டியூட்டி இல்லாத டைமில் உள்ளே வந்திருக்கிறாரு.
வந்திருக்காரு.
ஆமாங்க,
இது சம்பந்தமா யாராச்சும் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
இதுக்கு முன்னாலேங்களா?
இல்ல இப்போ இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் என்ன
நேற்று இன்னைக்கு காலையில் எல்லா விவசாய சங்க தலைவர் வந்தாங்க.
இப்ப நேத்து வந்து உங்களை தள்ளி விட்டாங்க, நீங்க தோட்டம் பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க.
இப்ப இதுதான் உங்க தோட்டம் இல்லைங்களா?
ஆமாங்க.
தோட்டம் நீங்க என்ன அந்த கடைசியில தக்காளி போட்டு முடிஞ்சுது, பாவை போட்டுக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாங்க.
இது பப்பாளி, இது பப்பாளி வைரஸ் பாதிப்புங்களா?
பப்பாளி, அது தக்காளிங்க. ஆமாங்க.
தக்காளி ஒரு பேட்ச் காப் முடியுது இல்லைங்களா?
ஆமாங்க. இன்னொரு பேர்.
ஒரு பேட்ச் நடவு போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
இதுதான் உங்களுக்கு வாழ்வாதாரம்.
ஆமாங்க.
எவ்வளவு ஏக்கர் பூமிங்க?
மூணு ஏக்கருங்க.
மூணு ஏக்கரு.
ஆமாங்க.
மூணு ஏக்கர் வச்சுட்டு நீங்க சரி ஓகே, மூணு ஏக்கர் வச்சிருக்கீங்க, இந்த விவசாயம் பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு குழந்தைங்க எத்தனை, என்ன படிக்கிறாங்க?
ரெண்டு பசங்க. ஒருத்தர் ரெண்டாவது படிக்க, ஒருத்தர் ஒரு வருஷம் ஆச்சுங்க.
சரி ஓகே. நேற்று அங்க அந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணீங்க?
அந்த நிகழ்வு நடந்ததுக்கப்புறம் எஸ் இந்த போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேங்க.
எப்ப அப்பவேங்களா
இல்லை, சாயங்காலம் தான் கொடுத்தேங்க. நான் இங்கே வந்துட்டுங்க. அப்புறம் எல்லோரும் ஆமாங்க,
தோட்டம் வந்துட்டீங்க? தோட்டம் வந்ததுக்கப்புறம் அப்புறம் மற்றவங்கெல்லாம் கூப்பிட்டு கேட்டாங்களா?
எல் எல்லாம் இங்கே வந்தாங்க.
ஓ, விவசாயி மற்ற விவசாயிலாம் இங்கே வந்தாங்க.
ஆமாங்க, வந்தாங்க.
வந்துட்டு எந்த ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க?
உஷாத்தா சவுத்துங்க. சவுத்.
ஓ, திருப்பூர் சவுத். இது வந்து அங்க அந்த லிமிட்டுக்கு வந்துருது.
ஆமாங்க. அது ஆமாங்க.
சரி, அவங்க என்ன சொன்னாங்க?
அப்படி நாங்கள் பார்த்துட்டு ஸ்டெப் எடுக்கிறோம் அப்படின்னு விட்டாங்க.
விட்டுட்டாங்க. சரி ஓகேங்க. இது இது கொடுத்தாங்களா உங்களுக்கு? நீங்க கம்ப்ளைண்ட் பண்ண சி சிஎஸ்ஆர் கொடுத்துட்டாங்க.
சிஎஸ்ஆர் காப்பி மட்டும்தான் போட்டாங்க, எஃப்ஐஆர் போடலைங்க.
சரி, அதுக்கு மேற்கொண்டு இன்னைக்கு என்னாச்சுங்க?
இன்னைக்கு விவசாய சங்க தலைவரெல்லாம் வந்து ஏசி, இன்ஸ்பெக்டரு, டிடி எல்லாருமே வந்து பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் இதுக்கு என்ன தீர்வு வாங்கணுமோ உங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாளில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை.
ஆ ஆ ஆ ஆ ஓ சரி. இப்போ வந்து ஒரு விவசாய வந்து தாக்கி தள்ளி விட்டுட்டா இவ்வளவுதான் இல்லைங்களா?
அவ்வளோதானுங்க.
அதான் நடைமுறையில் இருக்கு.
அதுதான் நடைமுறை. இதே நாங்கள் வந்து ஒரு அதிகாரி தாக்கியிருந்தா
அதுதான் கேட்கிறேன். இப்ப நீங்க ஒரு அதிகாரி இந்த வார்த்தை பேசியிருந்தீங்கன்னா புறநீர் தட்டி உள்ள ஓட்டிருக்க மாட்டாங்க.
இந்நேரம் பிடிச்சி இந்நேரம் பிடிச்சி உள்ள போட்டிருப்பாங்க.
அப்ப விவசாயினுடைய நிலைமை இவ்வளவுதானா?
அவ்வளோதானுங்க.
அதனாலதான் ஒருத்தர் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்களோ?
ஒரு பொண்ணும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வாழ்வாதாரமே இப்படி போயிருதுங்களே.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்தா விவசாயிக்கு யாரு பொண்ணு கொடுப்பா?
ஆமாங்க, ஒருத்தரும் கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா? நம்ம இப்ப விவசாயி பொழப்பே இப்படிதான் இருக்கு.
இப்படித்தான் இருக்குதுங்க.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஆறாவது படிச்சிருக்கிறேங்க.
ஆறாவது படிச்சிருக்கீங்க. வேற ஏதாச்சும் தொழில் பண்ணலாம்னு நினைச்சிருக்கீங்களா? இல்ல இதே போதுன்ட்டு இப்படி இருந்துட்டீங்களா?
திருப்பூர் போனேங்க.
ஓ, கம்பெனி வேலைக்கு போனீங்களா?
ஆமாங்க.
சரி, இது இது உங்களுக்கு தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு இருக்குமா?
ஆ, தண்ணி ஒரு ஏக்கரை பாய்ங்க.
ஒரு ஏக்கர் பாய் அதை வச்சுட்டு அமைதியா இருக்கிறீங்க.
ஆமாங்க.
கூட கூட இந்த கந்தரகோலத்தையெல்லாம் சகிச்சுட்டு போகணும், அனுபவிக்க வேண்டியதா இருக்குது.
ஆமாம், அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. ஆமாங்க.
நீங்க உழவர் சந்தைக்கு என்ன காய்கறி கொண்டு போயிருந்தீங்க?
நான் தக்காளிங்க, பாவக்காய்.
சரிங்க, பாவைங்க.
ஆமாங்க.
இப்போ அவங்க வந்து அவங்க இப்போ விவசாயிகளை வந்து விவசாயிகிட்ட காசு வாங்குறாங்க அப்படின்னா ரெண்டு விதம் இருக்கு.
சரி.
சில பேர் வந்து தவறு பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ற காசு கொடுப்பாங்க.
ஆமாங்க.
சில பேர் வந்து வேற வழி இல்லாம காசு கொடுப்பாங்க.
ஆமாங்க.
இப்போ அங்க என்ன மாதிரியான முறைகேடுகள் நடக்குது? இப்ப வியாபாரி உள்ள வந்து விற்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமாங்க. சார், வியாபாரி உள்ளே வந்து விற்கிறத விட இவர் அதிகாரி தான் ஊக்கத்துவம் கொடுக்குறாரு அவருக்கு. நீங்களும் சம்பாதிங்க, எனக்கும் கொடுங்க, அந்த மாதிரிங்க.
அந்த மாதிரி இதை தட்டி கேட்கறதுக்கெல்லாம் ஆள் இல்லை.
தட்டி அவர் தான் தட்டி கேட்டதுக்கு இதுதான் நிலைமைங்க.
அதான் ஓப்பனா சொல்றாரு, நீ எங்க போய் குடுப்பிய கொடுத்துக்கோ அப்படிங்கிறாரு.
ஆ கொடுங்கிறாரு. வீடியோ எடுக்கிறேன்னு சொல்கிற நீ எடுங்கிறாருங்க.
ஓ, அவர்கிட்ட சொல்லியே தான் எடுத்தீங்களா?
சொல்லிட்டு தான் வீடியோவே எடுத்தேங்க.
அது உங்க வீடியோல எடுத்ததான், உங்க மொபைல் போன்ல எடுத்ததான்.
ஆமாங்க, என் மொபைல் ஃபோனில் எடுத்து சொல்லிட்டு தான் வீடியோவே எடுத்துங்க அவர்கிட்ட.
சரிங்க. இப்போ அவர் மேல ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
இது நாள் வரைக்கும் எடுக்கலைங்க, எடுக்கலைங்க.
எடுக்கல. மேற்கொண்டு இப்போ சங்கமெல்லாம் வந்திருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க, இன்னைக்கு காலையில் நாளைக்கு என்ன முடிவு எடுக்குன்னு சொல்கிறேன் நாங்கள்.
ஓகேங்க. நீங்க இந்த சமுதாயத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் பார்த்துட்டு சமுதாயம் கண்டுங்கானாம போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க
இப்போ தக்காளி நூறுரூவா இரநூறுவாய்க்கு விற்றா குய்ய முறை ஒன்று கத்துறாங்க.
ஆமாங்க.
வெங்காயம் நூறுரூவா இரநூறுவாய்க்கு வந்தா குய்ய முறை ஒன்று கத்துறாங்க. ஆனா இந்த மாதிரி விவசாயிகளை காலில் போட்டு முதுக்கில எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இது உங்க மனசுக்கு என்ன மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்குது?
இது சார் இது எனக்கு வர்றது எல்லாத்துக்கும் வருங்க. நாளைக்கு எல்லா விவசாயிக்கும் வர போகிறது தானுங்க.
ஆமா,
நாளைக்கு இப்படியே விட்டோம்னா இன்னொரு நாலஞ்சு வருஷங்கில விவசாயமே இல்லாத போயிடும். எல்லாம் ஆள் இல்லாத போயிடும், எல்லாமே அதிகாரி கையில் போயிருங்க.
விவசாயம் பண்றதுக்கு ஆள் இல்லாம போயிடும்.
யாருமே தட்டி கேட்க முடியாத அளவுக்கு ஆயிருங்க.
உங்க இப்ப நேத்து இன்னைக்கு ரெண்டு நாள் வேலை பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆமாங்க.
அதுக்கு இடையிலையும் நம்மளுக்கு ஒரு பாஞ்சு இருபது நிமிஷம் டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஆ பரவாயில்லைங்க.
இந்த இந்த வீடியோவோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேட்கறதுக்கு நாதி இல்லாத ஒரு விவசாய சமுதாயத்துக்கு அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து நாலு பேருக்கு தெரியணும்.
சரிங்க.
இதை பார்க்குற நாலு அதிகாரிகளுக்கு மண்டையில உரைக்கணும்.
சரி.
இவங்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு தான் அந்த சோத்துல நம்ம கை வைக்கல, அந்த சோத்துல கை வைக்கல ஞாபகம் வரணும். எத்தனையோ பேர் வந்து முகம் தெரியாம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு தான் நம்ம சாப்பிட்றோன்னு, அதுக்காகவாச்சும் விவசாயிகளுக்கு இவங்க ஏதாச்சும் செய்யட்டும் அப்படிங்கறக்காக தான் உங்களை பதிவு பண்றதுக்கு வந்தாங்க.
ஆமாங்க. சரிங்க, நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.